Ajith ஆதிக் ரவிச்சந்திரனின் குட் பேட் அக்லி படத்திற்கு இருபத்தி ஏழு நாட்கள் முதல் கட்ட படப்பிடிப்புக்கு கால்ஷீட் கொடுத்திருக்கிறார். இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு ஆகஸ்ட் மாதத்தில் நடக்கவிருக்கிறது. அக்டோபரில் முழு படத்தின் ஷூட்டிங் நிறைவு பெறுகிறது. இந்த படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறது. இந்த படத்தில் அஜித்துடன் நடிக்கும் பிரபலங்கள் Arjun, Arun Vijay, Regina Cassandra, Trisha, Nayanthara, Aarav போன்றோர் நடித்துள்ளனர். இப்பொழுது இந்த படத்தில் நடிக்கும் ஆர்டிஸ்டுகள் எவ்வளவு சம்பளம் வாங்குகிறார்கள் என்ற விவரம் வெளியாகியுள்ளது. இந்த படத்தை மைதிலி மூவி மேக்கர்ஸ் தயாரிக்கிறது. புதுவரவாக naynathara இந்த படத்தில் இணைகிறார். படத்தில் Ajith மூன்று விதமான கேரக்டரில் நடிக்கிறார். விஸ்வாசம் படத்திற்கு பிறகு ஐந்து வருடங்கள் கழித்து அஜித்துடன் இணைகிறார் naynathara. அஜித்துக்கு மூன்று கெட்டப் என்பதால் இன்னும் புது புது ஹீரோயின்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தில் அஜித்துக்கு சம்பளமாக நூற்று அறுபத்தி மூணு கோடிகள் தயாரிப்பாளர் மைதிலி மூவி மேக்கர்ஸ் கொடுக்கின்றனர். Ajith நியூமராலஜி படி கரெக்டா புள்ளி விவரமா இவ்வளவு சம்பளம் தான் வேண்டும்னு கேட்டு வாங்கிக் கொள்கிறாராம். ஹீரோயின் naynathara trishaவிற்கு இந்த படத்தில் பத்து கோடிகள். இவர்களை தவிர arjunக்கு பனிரெண்டு கோடிகளும், இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு பதினைந்து கோடிகளும், regina cassandra மற்றும் நடிகர் aarav என இருவருக்கும் நாற்பது லட்சங்களும் கொடுக்கப்படுகிறது. இந்த படம் மொத்தம் நானூறு கோடி பட்ஜெட்டில் உருவாகி இருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.